நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் தாங்க இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. ரேர் கலரான மாடுங்க. இந்த மாதிரி கலரில் மாடு கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேருங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு, தலையீத்து மாடுங்க. நல்ல மடி செட்டில் இருக்குது. நல்ல கலரில் நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க மாடு. ரெண்டு பல்லுக்கு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸ் நல்ல ஒரு பக்காவான சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தெல்லாம் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவைங்க. அதாவது தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கூட கறக்கலாங்க. 12 11 கூட வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. நம்ம பண்ணுற பராமரிப்பில் தாங்க இருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், தலையீத்தில் வேணும், நல்ல மடி செட்டில் வேணும், சுழி சுத்தமாக வாங்கிக்கலாம், குறைஞ்ச ஒரு 5 அரித்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ரத்த சவலையில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல் போடாத தலையீத்து கிடாரிங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இந்த மாடும் இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் டீசெண்டான ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. பல்லே போடாமல் நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வரும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 4 8 லிட்டர் கறவைத்திறன் குறைஞ்சபட்சம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு தலையீத்தில் ஒரு 5 இன்ச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வைத்த ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 37,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வியூவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு பல் போடாத கிடாரி சுத்த சவலையில் நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும், வீட்டு வளர்ப்புக்கு ஒரு நல்ல மாடாக வேணும், ஒரு அளவான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் HF cross மாடுங்க. செம்பூத்து காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க.
நல்ல முகலட்சணத்தில் கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. வயல் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க மாடு. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாட்டோட பல்லு ரெண்டு பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணத்துலலாம் சொல்லவே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க இந்த மாடு. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று போட்டுருங்க. இன்னும் மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 5 10 ஒரு 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. அதாவது ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல முகலட்சணமான மாடாக குறைந்த விலையில் ஒரு 5 4 9 இல்லை ஒரு 10 லிட்டர் கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த செம்பூத்து காரி சட்டை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 39,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. மாட்டோட பல்லு ரெண்டே பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. ஒரு ஈத்து மாடு எப்படி இருக்குமோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குது. 9 மாதம் சனையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. காலையில் டைம்னால வந்து பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுனால கொஞ்சம் உடசலாக தெரியுதுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, குட்டை மூஞ்சில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தலையீத்தில் ஒரு 14 ஒரு 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. ஏன்னா இன்னும் கண்ணு போட 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் நல்ல மடி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற விலையிலேருந்து லாபத்துக்கே விற்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 52,000 சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு, ஜெர்சியில் சுத்த செவலையில் ஒரு பக்காவான மாடுங்க. 52,000 கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடுமே தலையீத்து மாடு தாங்க. பார்த்தா ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. தலையீத்து ரெண்டே பல் மாடுங்க. நல்ல உயரத்தில் ஒரு ஹைட் வெயிட்டான மாடுங்க.
2 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஆவரேஜாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 15 நாட்களுக்கு உள்ளாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. ஒரு நல்ல தரத்தில் 2 பல்லில் நல்ல சைஸில் ஒரு மாடு வேணும், வீட்டோட ஏற்ற மாதிரி ஒரு மாடு வேணும், ஒரு பட்ஜெட் விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. 2 பல்லு தலையீத்து மாடுங்க. தலையீத்தில் ஒரு 10 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே, அதாவது மொத்தமாக 5 மாடு விற்பனை பதிவு போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. போய் நேர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். நேரில் பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 5 மாடுகளில் 4 மாடுகள் 2 பல் தலையீத்து மாடுகள், ஒரு மாடு மட்டும் பல் போடாத தலையீத்து மாடுங்க. ரொம்பவே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இளமையான மாடுகள் தாங்க. ஒரு பட்ஜெட் விலையில் மாடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த வாங்குற மாடு ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாவட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உணவு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.